பாடுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் ஆயிரத்தி இருநூற்றி நான்காவது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுதும் பாதுகாத்து அற்புதமாக பதினோராவது மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை உபவாச நாளென்று நம்மை அழைத்து கொண்டு வந்திருக்கிறார். தேவன் நல்லவராயிருக்கிறார். இந்த மாதத்தினுடைய கடைசி நாட்களில் வந்து கொண்டிருக்கிறோம். அதிகமாய் உபவாசித்து ஜெபிக்க வேண்டும். தேவ சமூகத்தில் அமர்ந்திருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நமக்கு விரோதமாய் காணப்படுகிற எல்லா தடைகளும் பிசாசின் எண்ணங்களும் அது நிர்மூலமாகும் என்பதிலே சந்தேகமில்லை. எனவே நாம் இந்த கடைசி நாட்களில் ஜெபத்தில் தரித்திருப்போம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், தேசம் முழுவதும் கர்த்தருடைய ஊழியத்தை நிறைவேற்றுகிற ஐந்து வகையான ஊழியர்களுக்காக, குடும்பங்களுக்காக ஜெபிக்க வேண்டும். அவர்களுடைய சுகத்துக்காக, பலத்துக்காக ஒவ்வொருவரும் ஜெபிக்க வேண்டும். இந்த காலை மன்னாவை கவனிக்கிற நீங்கள் எல்லா ஊழியக்காரங்களுக்காக தினமும் ஜெபம் பண்ணுங்க. அவங்க நல்லா இருந்தால் தான் தேசம் நல்லா இருக்கும், சபை மக்கள் நல்லா இருப்பாங்க. குறிப்பாக நீங்கள் அங்க வைக்கிற திருச்சபை ஊழியருடைய குடும்பத்துக்காக ஜெபம் பண்ணுங்க. அவருடைய பாதுகாப்புக்காக, சுகத்துக்காக ஜெபிக்கும் போது தேவன் நிச்சயம் அவர்களுக்கு நல்ல பலனை கொடுத்து இன்னும் ஊழியத்தில் கர்த்தர் பயன்படுத்துவார். இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேதவசனம் எபிரேயருக்கு எழுதின நிருபம் இரண்டாம் அதிகாரம் பதினைந்து பதினாறு ஆகிய வசனங்கள். ஜீவ காலமெல்லாம் மரண பயத்தினாலே அடிமைத்தனத்துக்கு உள்ளானவர்கள் யாவரையும் விடுதலை பண்ணும்படிக்கும் அப்படியானார். ஆதலால் அவர் தேவ தூதருக்கு உதவியாக கை கொடாமல் ஆபிரகாமின் சந்ததிக்கு உதவியாக கை கொடுத்தார். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, இந்த இடத்துல வாசிக்கிறோம், மரண பயம் என்பது ஒரு அடிமைத்தனம், அடிமைத்தனத்தினுடைய ஆவி. இன்றைக்கு எல்லா மக்களும் நல்லா இருக்கிறாங்க. குறிப்பாக கர்த்தருடைய பிள்ளைகளும் நன்றாகத்தான் இருப்பார்கள். சில நேரங்களில் அவங்கள அறியாமலேயே மரண பயம் அவங்களை ஆட்கொள்ளும். ஒருவேளை நான் மரித்துருவேனோ, ஒருவேளை எத்தனை வருஷம்தான் உயிரோடு இருக்க போறேன்னு தெரியல, இப்படிலாம் ஒரு பயம் வரும். இதை பயத்தை கொண்டு வருகிறது யாருன்னா பிசாசானவன். அவன்தான் முதலாவது மரணம் அடைந்தான்.
ஆகவேதான் அந்த பதினான்காம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, எபிரியர் ரெண்டாம் அதிகாரம் பதினாலாம் வசனம். இந்த பதினாலாம் வசனத்திலிருந்து நீங்க தொடர்ந்து பதினெட்டு வரை வாசித்து பார்த்தீங்கன்னா இதுல சொல்லப்பட்டிருக்கிறோம். அதுல பதினாலாம் வசனத்துல, ஆதலால் பிள்ளைகளே மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவர்களாய் இருக்க அவரும் அவர்களைப் போல மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவரானார். மரணத்துக்கு அதிகாரியாகிய பிசாசானவனை தமது மரணத்தினாலே அழிக்கும்படிக்கு அப்படி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ மரணத்துக்கு அதிகாரி யாருன்னா பிசாசானவன். அவனை அழிக்கும்படிதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல மனித ரூபம் எடுத்து நம்மை போல வாழ்ந்து காண்பித்து எல்லா பிரச்சனைகளும் அவருக்கு வந்தபோது தேவனையே நோக்கி பார்த்து அவர் ஜெயம் எடுத்தார். ஒருவேளை உங்க வாழ்க்கையில அந்த மரண பயம் என்ற அடிமைத்தனம் உங்களை ஆட்கொண்டு இருக்கிறதோ, அதான் சொல்லப்பட்டிருக்கிறது, ஜீவ காலமெல்லாம் மரண பயத்தினாலே. இந்த நம்ம வாழ்க்கையில நல்லா போய்கிட்டு இருக்கோம், சில நேரத்துல இப்படிப்பட்ட ஒரு அடிமைத்தனம், அடிமைத்தனத்தின் ஆவி, பயம் நம்மளை ஆட்கொள்ளும். ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும், நீங்களும் நானும் ஆண்டவருடைய கரத்தில் இருக்கிறோம். ஆண்டவருடைய சித்தம் இல்லாம எதுவும் நடக்க போறது இல்லை. அப்ப எந்த சூழ்நிலையா இருந்தாலும் சரி, ஆண்டவர் நமக்கு கை கொடுக்க வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். அந்த மரணத்தை இயேசு கிறிஸ்து அவர் ஜெயித்தார். அந்த மரணத்தை அவர் தன்னுடைய சிலுவையின் மூலமாக அழித்தார். எனவே அந்த மரண பயத்தை மேற்கொள்ள சர்வ அதிகாரம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் உள்ளது. ஆகவே அவர் மனுஷ ரூபம் எடுத்து நம்மை போல இந்த உலகத்தில் என்ன கஷ்டங்களா இருக்கும் எல்லாத்தையும் அனுபவித்து தான் அவர் பரலோகம் சென்றிருக்கிறார். இன்றைக்கு மரண பயத்தினால பிடிக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் உதவி செய்ய வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். ஆகவே தான் சொல்லப்பட்டிருக்கிறது, தேவ தூதருக்கு அவர் கை கொடாமல் ஆபிரகாமின் சந்ததிக்கு அவர் கை கொடுத்தார். இதை பார்த்து கொண்டிருக்கிற உங்களுக்கு ஆண்டவர் கை கொடுக்க விரும்புகிறார். எதுல இருந்து திரும்ப கை கொடுக்க விரும்புகிறார்? நீங்க ஏதாவது மரண பயத்துல இருப்பீங்கன்னா, அந்த பயம் உங்களை ஆட்கொண்டிருந்தா, ஒருவேளை உங்க பிள்ளைகளை குறித்து, உங்களுடைய கணவர் மனைவியை குறித்து, ஒருவேளை நீங்க நேசிக்கிறவங்களை குறித்து ஏதாவது ஒரு பயம் இருந்துச்சுன்னா, இன்னைக்கு இப்போவே அந்த மரண பயம் வெளியேறும். நீங்க விசுவாசத்தோடு ஜெபித்து பாருங்க. நம்ம உலகத்துல இயேசு நமக்கு ஜெயம் எடுத்தது போல நீங்கள் ஜெயம் எடுப்பீங்க. அது மாத்திரமல்ல, இப்படிப்பட்டவர்களுக்கு, மரண பயத்தில் அடிமைப்பட்டவர்களுக்கு, மரண பயத்தின் ஆவிய உடையவர்களுக்கு அவர் உதவி செய்ய வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். நீங்களும் நானும் ஆபிரகாமினுடைய சந்ததியா இருக்கிறோம். ஆண்டவர் நிச்சயமாய் நமக்கு உதவி செய்து அவர் பெரிய காரியங்களை செய்வார். ஆகவே தான் கடைசி வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் நம்மை போல சோதிக்கப்பட்டு பாடுபட்டதினாலே சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறார். இன்றைக்கு ஏதோ ஒரு மரண பயத்தினால சோதிக்கப்பட்டு கொண்டு இருக்கிறீங்களோ, சரீரத்துல வியாதி வந்ததுனால சோதிக்கப்பட்டு கொண்டு இருக்கீங்களோ, பொருளாதாரத்துல கஷ்டம் வந்ததுனால சோதிக்கப்பட்டு கொண்டு இருக்கீங்களோ, மரணத்தை ஜெயித்த ஆண்டவர் என்றைக்கும் உயிரோடு கூட இருக்கிறார். அந்த மரண பய ஆவி என்ற அடிமைத்தனம் உங்களை விட்டு விலகும், உங்க குடும்பத்தை விட்டு விலகும். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார் என்பதை நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். உங்கள் குடும்பம் அறிந்து கொள்ளும், தேசம் அறிந்து கொள்ளும். உங்கள் மூலமாய் கர்த்தர் பெரிய வெற்றியை தருவார். கண்களை மூடி ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற சர்வ வல்லமுள்ள தேவனே, இந்த விளக்க ஜெபிக்கிறேன். இப்பொழுது இந்த காலை மன்னா ஜெபத்தோடு இணைந்திருக்கிற, இதை கவனித்துக் கொண்டிருக்கிற இவங்க இருதயங்களிலே ஆண்டவரே ஸ்தோத்திரம், சிந்தனைகளிலே ஏதாவது மரண பயம் இருக்கும் என்று சொன்னால், இந்த அடிமைத்தனம் இருக்கும் என்று சொன்னால், உம்முடைய வல்லமை இவர்களை தொடுவதாக, உமக்குள்ள இருந்த சந்தோஷ சமாதானம் இருப்பதாக என்று ஜெபிக்கிறேனப்பா. அந்த பயம் நீங்கி ஒரு சந்தோஷ சமாதானம் ஆட்கொள்ளட்டும் என்று ஜெபிக்கிறேன். இயேசு என்னோடு கூட இருக்கிறார் என்ற தைரியம் வரட்டும் என்று ஜெபிக்கிறேன். நாங்கள் ஆபிரகாமினுடைய சந்ததி ஆசீர்வதிக்கப்படுவோம் என்ற நிச்சயம் இருக்க கர்த்தர் உதவி செய்வீர் நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, எங்க தேசத்துல எத்தனையோ பேர் தினந்தோறும் மரண பயத்தினால மரித்து கொண்டு இருக்கிறாங்கப்பா. அவங்களுடைய மரண பயங்கள் விலகட்டும் ஆண்டவரே. அவர்களும் இயேசுவின் அன்பை அறிந்து கொண்டு உம்முடைய பிள்ளையாய் வாழ அர்ப்பணிக்கட்டும் என்று ஜெபிக்கிறேன். தொடர்ந்து பிறந்த நாள், திருமண நாளை நினைவு கூறுகிறவர்களை ஆசீர்வதிங்க. விசேஷமாய் இந்த உபவாச நாட்களிலே ஆண்டவரை ஜெபிக்க ஆண்டவருடைய சமூகத்தில் தரித்திருக்க உதவி செய்யுங்க. இந்த காலை மன்னா நேயர்களை ஆசீர்வதித்து பல மடங்கு உயர்த்துவீராக. இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரம் மறவாதே. ஆமென். ஆண்டு சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தி வழியை சந்திக்கிறோம். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அனைவரை ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.